சுதந்திர தின உரை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சுதந்திர காற்றை சுவாசிக்கும் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். நாம் இங்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாட கூடியுள்ளோம். நம் இந்திய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் ஆங்கிலேயரிடம் இருந்து சுதந்திரம் பெற்றது. ஆங்கிலேயரிடம் இருந்து நாம் அரசியல் சுதந்திரம் மட்டும் பெறவில்லை, தனி மனித சுதந்திரமும் பெற்றோம். தனி மனித சுதந்திரம் என்றால் சுதந்திரம் வாங்கி தந்த காந்தியை கூட கொல்ல சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் அன்று ஆங்கிலேயர் நம் நாட்டை ஆட்சி செய்யும் போது தனி மனிதன் தன் விருப்பத்தை தேர்ந்தெடுக்க அனுமதி தரவில்லை. அது உணவாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் சில மக்களை தீண்டத்தகாதவர்கள் என்று கூறி ஒதுக்கினார்கள். அவர்களை மிருகங்களை விட மோசமாக நடத்தினார்கள். ஏன், சில இந்திய மக்கள் கூட அவர்களை மதிப்பதில்லை. எத்தனையோ பெயர் தெரியாத சுதந்திர போராட்ட வீரர்கள் செய்த தியாகங்களின் விளைவுதான் நாம் இன்று அனுபவிக்கும் சுதந்திரமும் ஜனநாயகமும். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமையின் மோகம் என்று ஏங்கினார் பாரதியார். இந்த சுதந்திர தாகம் தண்ணீரால் தணியவில்லை, இரத்தத்தாலும் கண்ணீராலும் தணிந்தது. விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போல என்று பாரதி கண்ட கனவு போல பல போராட்டங்களுக்கு பிறகு நினைவானது. இன்று நாம் ஒரு பறவை போல் எட்டு திசையும் நமக்கு பிடித்தவாறு பறந்து செல்கிறோம். பற்பல சாதனைகள் படைக்கிறோம். நம் கனவுகளை நனவாக்குகிறோம். ஆனால் நாம் சுதந்திரம் வாங்கி தந்த வீரர்களின் வழி நடப்பதில்லை. அவர்கள் நம் இந்திய நாட்டின் மண்ணையும் பண்பாட்டையும் காப்பாற்ற வெள்ளையனை வெளியேற சொன்னார்கள். ஆனால் நாமோ அந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி நம் இஷ்டப்படி நடந்து கொள்கிறோம். நம் மண்ணுக்கு எதிராக புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து நம் நாட்டின் இயற்கை வளத்தை அழித்து கொண்டிருக்கிறோம். ஆங்கிலேயர்களின் வாழ்க்கை முறையில்தான் இப்போது நமக்கு ஈடுபாடும் மதிப்பும் இருக்கிறது. உணவு, உடை, நாகரீகம் என அனைத்திலும் அவர்கள் போல் வாழ விருப்பம் கொள்கிறோம். அவர்களின் வாழ்க்கை முறைக்கு அடிமைப்பட்டு உண்மையான சுதந்திரத்தை உணரவில்லை. உலகியல் வாழ்வில் மிக எளியவர்களாகவும் உள்ளத்தால் மிக பெரியவர்களாக இருப்பதே பாரத கலாச்சாரம். அடுத்த தலைமுறைகளாகிய மாணவர்களே, நீங்கள்தான் இந்நாட்டின் தூண்கள். நம் தாய் நாட்டை பாதுகாக்கும் பொறுப்பு உங்களுடையது. நமது உரிமைக்காக போராடிய வீரர்களின் தியாகங்களை நாம் எப்போதும் நினைவில் வைத்து நமது நாட்டையும் பண்பாட்டையும் பாதுகாப்போம். வாய்ப்பளித்த என் பள்ளிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பாரதம், வாழ்க தமிழ். நன்றி.